ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹேண்ட்பேக் வீடியோ தான் பார்க்குறோம். இந்த கலரில் வேணும்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. பார்க்க அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பெரிய ஒரு இலை மாதிரி, வெளியில் ஒரு ஜிப்பு, அப்புறமேட்டு இன்னொரு ஒரு ஜிப்பு மட்டும் வச்சு கேட்டிருந்தாங்க. டபுள் ஜிப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? உள்ளே அதுக்குள்ளே ஒரு சின்ன பவுச் மாதிரி வச்சு அதுவும் ரெடி பண்ணியிருந்தோம். பார்க்க அழகாக இருந்துச்சு. இதே மாதிரி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். கொரியர் சார்ஜு கிடையாது. இதோட பேக் வந்து ரேட் வந்து 150 ரூபா தான். வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நாங்கள் வேறு மாடல்னாலும் சரி, வேறு கலர்லனாலும் நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். அதை மாற்றி மாற்றி போட்டு எந்த பக்கம் போட்டால் கரெக்டாக இருக்கும், ஜிப்பு ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி போட்டு பார்த்தோம், நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.